அடுத்தபடியாக ஷைத்தானின் சாகசங்கள், ஷைத்தானுடைய சாகசங்கள் என்ன என்று பேசுவதற்காக வேண்டி மாணவிகள் ஹனா, ஹிபா, ஷரீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷைத்தானின் சாகசங்கள். காட்சி ஒன்று. ஃபஜர் தொழுகை. தாய் தன் மகளை ஃபஜர் தொழுகைக்காக எழுப்புகிறார்.
சாராமா எழுந்துரு, ஃபஜருக்கு டைம் ஆயிடுச்சு.
தூங்கு தூங்கு, ஃபஜர்க்கு நிறைய டைம் இருக்கு.
போங்கம்மா, ஃபஜர் தொழுகைக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு, நான் அப்புறமா எஞ்சிக்கிறேன்.
அப்படிதான் தூங்கு, ஃபஜர்க்கு ஏஞ்சிக்கவே ஏஞ்சிக்காத. நான் உனக்கு கை கால்லாம் அமுத்தி விடுறேன், போர்வையெல்லாம் போத்தி விடுறேன், விசிறிலாம் விசிறி விடுறேன். தூங்கு, ஃபஜர்க்கு ஏஞ்சிக்கவே ஏஞ்சிக்காத.
சாரா, ஃபஜர் டைமே முடிஞ்சிருச்சு, இன்னும் எவ்வளோ நேரமா தூங்குற? சீக்கிரம் எந்திரி.
அலலா, ஃபஜர் தொழுகையுடைய டைமே முடிஞ்சிருச்சு. தூங்கும் போது டைம் போதே தெரிய மாட்டேங்குது. அம்மா சொல்லும் போதே தொழுதுருக்கலாம் போல.
இன்று நான் அவளை ஃபஜர் தொழுகையை தொலைவிடாமல் செய்து விட்டேன். ஃபஜர் தொழுகை தொழுதால் அன்றைய நாளுடைய பொறுப்பை அல்லாஹ் அவளை ஏற்றுக்கொண்டிருப்பான். ஆனால் இவளுக்கு அல்லாஹ்வுடைய பொறுப்பை ஏற்காமல் நான் விலக்கி விட்டேன். ஃபஜர் தொழுகை தான் அந்த நாளில் ஒரு முதல் வெற்றி. ஃபஜர் தொழுகை தான் அந்த நாளில் ஒரு முதல் அமல். அந்த நாளில் எந்த வெற்றியும் கிடைக்காமல் நான் செய்துவிட்டேன். ஃபஜரை தவற விடுவது இந்த உலக பாக்கியங்களில் அனைத்தையும் இழந்து விடுவதற்கு நான் தான் காரணம். மாபெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டேன்.
காட்சி இரண்டு. குர்ஆன் ஓதுதல்.
ஹாஜிரா வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்.
குர்ஆன் ஓதியே ரொம்ப நாள் ஆச்சுல. இன்ஷா அல்லாஹ் எனக்கு மஹ்ரிப்க்கு அப்புறமேட்டி குர்ஆன் ஓதலாம். சரி, உட்கார்ந்து குர்ஆன் ஓதலாம். அஊது பில்லாஹி மினஷ்.
உங்க அக்காவை டிவி பார்க்க சொல்லு.
என்னக்கா இப்போ போயிட்டு குரான் ஓதுற? மக்ரிப் தொழுகைக்கு அப்புறமா ஓதலாம். இப்போ வா, டிவியில் சூப்பரான ப்ரோக்ராம்லாம் போடுவாங்க, வா போயிட்டு பார்க்கலாம்.
ஆமால, நானும் மறந்தே போயிட்டேன். சரி வா பார்க்கலாம். சீக்கிரம் சீக்கிரம் அந்த சேனல் ஆன் பண்ணு.
பாரு பாரு, நல்லா பாரு.
அந்த சீன் சூப்பரா இருக்குல்ல?
ஆமாக்கா,
ஹ, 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 ஹ.
இந்த சீன் ரொம்ப காமெடியா இருக்குல்ல?
பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க. பா
ஆமா.
டிவியை பார்த்து கொண்டிருப்பதில் மக்ரிப் தொழுகையும் குர்ஆன் ஓதுவதும் தவறிவிட்டன. இப்பொழுது மணியோ எட்டு முப்பதாகிவிட்டது.
அல்லல்ல,
ஹ, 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 ஹ.
என்னாச்சுக்கா?
நம்ம ரெண்டு பேரும் இந்த டிவி பார்த்தனால மஹ்ரிப் தொழுகையும் தொழுகல, குர்ஆனும் ஓதல.
ஆமால, நானும் மறந்தே போயிட்டேன். சரி வா இப்போ ஓதலாம்.
இப்ப எப்படி ஓத முடியும்? எனக்கு வீட்டில் சமையல் வேலை இருக்கு, வீட்டை பெருக்கணும், வீட்டை துடைக்கணும், நினைக்கணும், நிறைய வேலை இருக்கு. இப்ப எப்படி என்னால் குர்ஆன் ஓத முடியும்?
அப்ப இன்னைக்கும் நம்மளால குரான் ஓத முடியலையா?
குரான் எடுத்துக்கணும். ஹ, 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 ஹ. நான் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். நான் ஜெயிச்சிட்டேன். இன்னைக்கு மட்டும் அவங்க ரெண்டு பேரும் குரான் ஓதி இருந்தா என்னை இந்த வீட்டை விட்டே துரத்திருப்பாங்க. நல்ல வேளை நான் அதை தடுத்துட்டேன். அவங்க குரான் ஓதிருந்தா அவங்க மனசுக்கு நிம்மதி கிடைச்சிருக்கும். ஆனா நான் அது கூட தடுத்துட்டேன். ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை அப்படின்னா அவங்க ரெண்டு பக்கத்தை படிச்சிருந்தாங்கன்னா அளவில்லாத நன்மை கிடைச்சிருக்கும். ஆனா நான் அது கூட தடுத்துட்டேன். அவங்க குரான் ஓதிருந்தா என்னால் அவங்கள வழி கெடுக்க முடியாம போயிருக்கும். நல்ல வேளை நான் அவங்கள வழி கெடுத்துட்டேன். அவங்க கெட்டதை செய்ய வைக்கிறதை விட நல்லதை தடுப்பது தான் ரொம்ப கஷ்டம். ஆனா நான் அது கூட செஞ்சு முடிச்சிட்டேன். நான் எவ்வளோ பெரிய கேடியா இருந்திருப்பேன். ஹ, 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 ஹ.
காட்சி மூன்று. விசேஷ வீடு. இரு நண்பர்களும் கல்யாணத்துக்கு போகும் பொழுது.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃபாத்திமா, இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்டு கல்யாணம்ல, ரெடியா போலாமா? வலைக்கும் சலாம் ஜாசியா. ஆமாப்பா, மறந்தே போயிட்டேன். இரு, நான் ரெடி ஆயிட்டு வரேன்.
ஃபாத்திமா ரெடியாகும் போது
என்ன நீ இந்த ஸ்கார்ஃபா நீ போட போற? இது ரொம்பவே சிம்பிளா இருக்கு. புர்கா எவ்வளவு லூசா இருக்கு பார். போ போய் அங்க கிராண்டான ஷால் இருக்கு பார், அதை எடுத்து போட்டுக்கோ. ஹ ஹ ஹ ஹ. அப்படியே அங்க லிப்ஸ்டிக்கும் இருக்கு பார், அதையும் போட்டுக்கோ. அப்படியே அங்க சென்ட்டும் இருக்கு பார், அதையும் போட்டுக்கோ. அப்போதான் நீ நடக்கும் போது வாசனையா வரும். ம், போடு போடு. இப்போதான் நீ அழகாக இருக்கிறாய். எல்லாரும் உன்னையே பார்ப்பாங்க பார். ஹ, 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 ஹ.
ஃபாத்திமா ரெடியாகி வருகிறாள்.
என்ன ஃபாத்திமா இவ்வளவு மேக்கப்பா?
ஆமா, இந்த மாதிரி மேக்கப் போட்டாதான் கெத்தா இருக்க முடியும். நம்ம ஸ்டாஃப் போட்டா யாருமே நான் பார்க்கவே மாட்டாங்க.
உன்னுடைய ஃப்ரெண்டையும் மேக்கப் போட சொல்லு.
நீயும் மேக்கப் போட்டுக்கோ, அப்பதான் அழகா இருப்ப. அப்பதான் எல்லாரும் நம்மளே பார்ப்பாங்க.
சரி, நீனே போட்டு விடு.
இரண்டு பேரும் மேக்கப் போட்டு கல்யாணத்திற்கு செல்கிறார்கள்.
ஏய், இன்னைக்கு நான் ஒருத்தரை நரகவாதி ஆக்கி விட்டேன். அவங்களுக்கே தெரியாது இந்த மாதிரி ஆடை டைட்டா அவங்களே அவங்களுக்கே அலங்காரம் படுத்தி செல்வதால் சொர்க்கத்தின் வாடை கூட அவங்களுக்கு நுகர முடியாது.
அது மட்டும் இல்ல, சென்ட் போட்டு அந்நிய ஆண்கள் மத்தியில் செல்வதால் அவள் விபச்சாரியாக ஆகிவிட்டாள்.
அவளுடைய தோழியை நான் வழி தவற வைத்துள்ளேன். நம்ம சாதிச்சிட்டோம்.
காட்சி நான்கு, பொய் பேசுதல். தாய் தன் மகளை டியூஷனுக்கு அனுப்பும் போது.
அஃப்ரீன் கிளம்புமா, டியூஷனுக்கு டைம் ஆயிடுச்சு.
நம்ம இன்னைக்கு டியூஷனுக்கு போகாம இருந்தா நல்லா இருக்கும்ல. ஆனா அம்மாக்கு தெரிஞ்சிச்சுன்னா விட மாட்டாங்களே, என்ன செய்யலாம்?
ஆஹா, இன்னைக்கு நீ டியூஷனுக்கு போறேன்னு உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு டியூஷன் பக்கத்துல தானே பார்க் இருக்கு, அங்க போய் விளையாடு, ஜாலியா இருக்கும். டியூஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்துரு, உங்க அம்மாக்கு என்ன தெரியவா போகுது?
அம்மா, நான் டியூஷன் போயிட்டு வரேம்மா.
பார்த்து போயிட்டு வாமா.
அஃப்ரின் பார்க் சென்று விளையாடுகிறார்.
வா விளையாடலாம்.
ஹ ஹ ஹ ஹ. நான் இப்படி எளிதாக பொய் பேச வச்சுட்டேனே, எனக்குள் இவ்வளவு திறமையா? ஹ ஹ ஹ ஹ. அவள் பேசிய இந்த பொய்யினால் மலக்குமார்கள் அவளை விட்டு ஒரு மைல் தூரம் ஓடிவிட்டனர். அவளுடைய ஈமானும் கருப்பாக்கி விட்டது. அவள் பெரும் பாவத்தை செய்து விட்டாள். அவள் முனாஃபிக் ஆக்கி விட்டாள். ஹ ஹ ஹ ஹ.
காட்சி ஐந்து. தலைமுடி. இரண்டு ஃப்ரெண்டும் தலைமுடியை வெட்டிய பிறகு சந்திக்கும் காட்சிகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்டா.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
என்னடா அம்மாஞ்சி மாதிரி வெட்டியிருக்க? இதெல்லாம் ஓல்டு ஃபேஷன். இப்போ உலகம் எவ்வளோ ட்ரெண்டிங்காக இருக்குது, நீ பார்த்தா பழைய காலத்தாள் மாதிரி இருக்க. இ- இதான் இப்போ இருக்க ட்ரெண்டு.
ஆமாண்டா, எங்கள் அம்மா என்னை இப்படி தான் வெட்ட சொன்னாங்க.
சினிமாவில் பார்க்குறோம்ல, ஸ்டார்ஸ்லாம் எப்படி ஹேர் கட் பண்ணியிருப்பாங்க, ஸ்பைக் விடுறது, டபுள் லைன், சிங்கிள் லைன், நடுவில் முடி வெட்டி மற்ற எல்லா பக்கமும் கரிச்சி வெட்ட வேண்டியதானடா. ஏன்டா இப்படி பழைய காலத்தாள் மாதிரி வெட்டியிருக்க?
ஆமால, சரி நான் நெக்ஸ்ட் டைம் நீ சொன்ன மாதிரியே வெட்டுறேன்டா, ஹேர் கட் பண்ணுறேன்டா.
நபி பாத்தியா, இன்னைக்கு நான் உங்க இரண்டு பேரையும் ஹராமான செயலை எவ்வளவு ஈஸியாக செய்ய வச்சிட்டேன் பாரு.
அது மட்டும் இல்ல, இப்படி தலைமுடியை ஒரு பக்கம் வெட்டி இன்னொரு பக்கம் வெட்டாமல் இருப்பது மறுமை நாளுடைய அடையாளம். இதை நான் முஸ்லிம் பசங்களை வச்சு இவ்வளோ ஈஸியா செய்ய வச்சிட்டேனே.
நபியை பின்பற்ற வைக்காமல் நடிகர்களை போல் தலைமுடியை வெட்ட வைத்து அவர்களே பின்பற்றுவது போல் ஆக்கிவிட்டேன். நம்ம சாதிச்சிட்டோம்.
காட்சி ஆறு. பெற்றோருக்கு மாறு செய்தல். மகள் கேம் விளையாடி கொண்டிருக்கிறாள்.
ஜன்னத், கடைக்கு போய் கொஞ்சம் பால் வாங்கிட்டு வாமா.
இருங்கம்மா, இப்பதாம்மா கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ண, அப்புறமா போறேம்மா.
விளையாடு, நல்லா விளையாடு, விளையாடு விளையாடு, நல்லா விளையாடு.
இப்பவே மாமா, சீக்கிரமா போயிட்டு வா.
இந்த கேம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். விளையாடு விளையாடு, நல்லா விளையாடு.
இப்போ நீ போனா கேமை விட்டு அவுட் ஆயிடுவ. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா விளையாடு.
இருங்கம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் நான் விளையாடுறேன், அப்புறமா வரேம்மா கடைக்கு.
ஜன்னத், உன்கிட்ட என்ன வேலை சொன்னாலும் நீ இப்படிதான் செய்யற. இந்த போனை வச்சுட்டே உட்காந்துரு. அம்மா வேலை சொன்னா செய்யணும் எண்ணமே இல்லை. உன் இஷ்டத்துக்கு செய்யறமா.
பாத்தியா, இன்னைக்கு நான் எவ்வளோ பெரிய நஷ்டத்தை செய்ய வச்சுட்டேன். அவளோட தாய் பேச்சை கேட்காம செய்ய வச்சுட்டேன்.
அப்புறம் அவங்க அம்மாவிற்கு இவளால கோபத்தை ஏற்படுத்திட்டேன். கோபமானது ஷைத்தானாகிய நம்முடைய குணம். அதையும் அவ அம்மாவிற்கே கோபத்தை ஏற்படுத்திட்டேன். ஒரு கல்லுல ரெண்டு மாங்க மாதிரி ஒரு பாவம் தன் தாய்க்கு மாறு செய்ய வச்சா ரெண்டாவது பாவம் அவ அம்மாவிற்கே கோபத்தை ஏற்படுத்திட்டான். ஹ ஹ ஹ ஹ. இது ஒரு சின்ன விஷயம் நினைச்சிட்டு இருக்காங்க, ஆனா இது மிகப்பெரிய பாவம். இதனால் சொர்க்கமே போக முடியாம நான் பண்ணிட்டேன். ஹ ஹ ஹ ஹ.
அது மட்டும் இல்லை, பெற்றோர்களுக்கு மாறு செய்வதால் மறுமை நாள்ல அல்லாஹ் அவங்கள பார்க்கவே மாட்டான். நம்ம எவ்வளோ பெரிய தண்டனை அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டோம்ல, நம்ம சாதிச்சிட்டோம். ஹ ஹ ஹ ஹ.
அனைத்து ஷைத்தான்களும் தலைமை ஷைத்தானிடம் ஆஜராகிறார்கள்.
ஹ ஹ ஹ ஹ.
என்ன ஷைத்தான்களே இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க, என்ன விஷயம்?
நாங்க இன்னைக்கு நிறைய ஹராமான விஷயம் செஞ்சிருக்கோம். அதை கேள்விப்பட்டீங்கன்னா சந்தோஷமா இருவீங்க.
அப்படி என்ன ஹராமான விஷயம் செஞ்சிருக்கீங்க? நானும் சந்தோஷமா இருக்கணும்ல. சரி, எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களா சொல்லுங்க. முதல்ல நீ என்ன செஞ்ச?
நான் இன்னைக்கு ரெண்டு பேரை குரான் ஓதாம தடுத்துட்டேன் அரசே.
நன்றாக பண்ணாய்.
ஹ ஹ ஹ ஹ.
சரி, நீ என்ன செய்த?
நான் இன்னைக்கு ரெண்டு பேரை ஹராமான முறையில் முடிவெட்ட வச்சேன் தலைவரே.
ஹராமான ஹராமான விஷயம் எவ்வளவு ஈஸியாக செய்ய வச்சுட்ட.
ஹ ஹ ஹ ஹ.
சரி சரி, நீ என்ன செஞ்ச?
நான் ஒருத்தரை பொய் பேச வச்சுட்டேன் மன்னரே.
நல்ல விஷயம் பண்ணிருக்க.
ஹ ஹ ஹ ஹ.
நீ என்ன செஞ்ச?
நான் பெற்றோருக்கு மாறு செய்ய வச்ச அரசே.
ஆஹா, இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். எல்லாரையும் விட நீ தான் ரொம்ப நல்லா செய்தாய். நான் இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறேன்.
ஹ ஹ ஹ ஹ.
இந்த நாடகத்தின் நோக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நாடகத்தின் மூலம் ஷைத்தான் வந்து மனிதர்களை எப்படியெல்லாம் வழிகெடுத்தான்னு சொல்லி பார்த்தோம். ஷைத்தான் என்பவன் இப்லீஸின் சந்ததியாவான். மனித இனத்தையே கண்ணுக்கு தெரியாமல் இருந்து வழிகெடுப்பதே ஷைத்தானின் முக்கிய பணியாகும். மேலும் மனிதர்களில் சிலரை வழிகெடுப்பேன் என்று அல்லாஹ்விடம் சவால் விட்டான். அவன் கூறினான், நான் மனிதர்களின் மனிதர்களின் முன்னும் பின்னுமாக வலது பக்கமும் இடது பக்கமும் அவர்களிடம் வருவேன். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக ஷைத்தான் மனிதர்களின் இரத்த நாணங்களில் ஓடுவான், அவன் உங்கள் உள்ளங்களில் தவறான எண்ணத்தை போடுவான் என நான் பயப்படுகின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஷைத்தான் அல்லாஹ்வின் நினைவை மறக்க செய்வான். தொழுகையில் ஊசலாட்டங்களை ஏற்படுத்தி தொழுகையை கெடுப்பான். பெற்றோர்களுக்கு மாறு செய்ய வைப்பான். பொய் பேச வைப்பான். மனிதர்களுக்கிடையே பகைமையை உண்டு செய்வான். இது போன்ற தவறுகளை தவறு என்று நமக்கே தெரியாமல் செய்ய வைப்பான். அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகிறான், இன்னஹு லகும் அதுவும் முபீன். நிச்சயமாக ஷைத்தான் உங்களுடைய பகிரங்கமான விரோதியாவான் என அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகிறான். என நாம் அனைவரும் ஷைத்தானை விரோதியாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஷைத்தான் மனித இனத்தையே நரகத்தில் தள்ள வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறான். ஆனால் யார் இறை நம்பிக்கையுடன் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்கிறார்களோ அவனை அவர்களால் ஒன்றும் செய்ய இயலாது என எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஷைத்தானின் சூழ்ச்சியிலிருந்து நாம் அனைவரையும் பாதுகாத்து இறை நம்பிக்கையாளர்களாக வாழ செய்வானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.